சிங்கம் போல் செந்தமிழில் முழங்கி மக்கள் சிந்தையெல்லாம் நீக்கமற செழித்து நிற்கும் தங்க நிகர் சான்றோராம் சரவண சொல்வேந்தே, தன் மூப்பறியா தாப்பா தந்த தர்மர், தன் மூப்பு அறியா தாப்பா தந்த தர்மர், பொங்கும் உணர்வில் வாயார வாழ்த்துகிறோம் வாரீர் தலைவா, நூல் வெளியீடு செய்வீர். அதோட கவிதை நூலை கவிஞர் வெளியிட்டா நல்லா இருக்கும். டத்தோஸ்ரீ அவர்கள் பல முகங்கள் கொண்டவர்கள். அதில் கவிஞராக இருக்க எங்களுக்கு போனவங்கெல்லாம் போட்டியாக வந்திருக்கிறாங்க. அவருடைய கவிதை பாருங்க. திருடர்கள் திருடும் போது குரைக்காத நாய், திருடர்கள் திருடும் போது குரைக்காத நாய் திருடி சென்ற பிறகு குரைக்கிறது. திருடருக்கும் நாயாருக்கும் என்ன ஒப்பந்தமோ யார் அறிவார்?
வாயுடையார்க்கெல்லாம் வார்த்தை தரும் வண்டமிழே, சேயுடையார் வீட்டில் செழித்து வளரும் செந்தமிழே, நேய கலவி மயக்கத்தில் நெஞ்சுருகி மாய விழிக்காரி வண்ணக்கனிதழில் முத்தமிடும் போதும் அதில் மூழ்கி தன்னை மறந்து சத்தமிடும் போதும் சங்கொலிக்கும் என் தமிழே சித்தத்தில் வைத்தேன் என் முதல் வணக்கம். தமிழுக்கு ஒருவன் திருமுருகன், தரணிக்கு அவன் தான் பெரும் தலைவன், அமிர்தத் தமிழில் பாச்செய்வோர் அகத்தை கோவிலாக்கியவன், குன்றத்தில் இருப்பான் மயிலுடையான் எந்தன் குறையினை தீர்ப்பான் அருள் புரிவான். இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு நெறியாளராக இருந்து சிறந்த முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கவிஞர் சிராகி அவர்களே, நூலாசிரியர் எண்ணும் போதெல்லாம் இனிக்கின்ற இனிய நண்பர் பங்சார் ஏ அண்ணாமலை என்கின்ற நூலாசிரியர் அவர்களே, அந்த ஏ அண்ணாமலைக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. எங்கள் அண்ணாமலைன்னு சொல்றதா, ஏற்றமிகு அண்ணாமலைன்னு சொல்றதா, எல்லோருக்கும் இனிய அண்ணாமலைன்னு சொல்றதா என்று சொல். அண்ணாமலையை மன்னா போற்றி. இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இணை பேராசிரியர் முனைவர் சகோதரி மனோன்மணி தேவி அண்ணாமலை அவர்களே, மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்துடைய தலைவர் அருமை நண்பர் மோகனன் பெருமாள் அவர்களே, அயலக தலைவர் திருவாளர் ராஜேந்திரன் பெருமாள் அவர்களே, இந்த புத்தகம் இங்கே வெளிவருவதற்கு காரணகர்த்தாவாக இருந்து ஒரு மருத்துவச்சியை போல பிரசவித்து இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற முனைவர் பாட்டழகன் அவர்களே, மரியாதைக்குரிய வைரக கவி ஏ சுப்பிரமணியம் அவர்களே, வழக்கறிஞர் அகிலன் அவர்களே, எஸ் எம் கலைச்செல்வன் அவர்களே, ரேகோ ராசு அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேரும் பெயர் சொல்லி அழைக்க ஆசைப்பட்டாலும் காலத்தை கருத்தில் கொண்டு வந்திருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இந்த மனமார்ந்த வணக்கத்தை கூறி வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமைகளுடைய. இது எங்க அண்ணாமலை காணா மேலே போயிட்டீங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு, மிகப்பெரிய ஒரு கனவு இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று. இது ஒரு முதல் பிரசவம் அவருக்கு. நீங்க எல்லாம் சொன்னது மாதிரி, அவங்க சகோதரி மனோன்மணி சொன்னது மாதிரி, அந்த ஒரு எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை அந்த மாதிரி ஆளுங்களை பார்க்க மாட்டோம். ஏன்னா அரசியல ரொம்ப அபூர்வம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும்னு நாங்களும் அன்னாட வேண்டுவான பார்க்க முடியாது அரசியல்ல. அதற்கிடையில் அண்ணாமலை போன்றவர்கள் பார்க்கும்போது அந்த மனசுக்கு இருக்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்குல்ல, அதாவது அது ஒரு கவுது சூதுவாது தெரியாத ஒரு முகம். அதை நீங்க மனோன்மணி அதை வந்து நல்ல அடைமொழியோட செய்யணும்னா, வாழ்ந்து கெட்ட ஒருவன் இருக்கிறான், நல்லா வாழ்ந்து கெட்ட ஒருவன் தானம் கேட்கும் போது எப்படி தாங்கி போவான் தெரியுமா? வாழ்ந்து கெட்ட ஒருவன் தானம் கேட்பது கேட்கும் பொழுது எப்படி தயங்கி தயங்கி போகணும், அந்த மாதிரி வந்து நான் ஒரு புத்தகம் ஃபோன் பண்ணி ஒரு புத்தகம் நான் வெளியிடுறேன், நீங்க அதாவது வெளியிட முடியுமான்னு அது ஒரு குழந்தை மாதிரி சொல்ற பாங்கு இருக்குல்ல, அந்த நல்ல மனசுக்காக தான் இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு. நீண்ட நாளாச்சு சோமா மண்டபத்தை புத்தக வெளியீட்டுலாவுக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து. அதுல உங்களுக்கு நல்ல ஒரு அவங்க நம்முடைய சகோதரி ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க உங்களை பத்தி. ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு முடிவோடு இருந்தாரு, நூல் வெளியிடுற வரைக்கும் யாருக்கும் புத்தகம் கொடுக்கறது இல்லை அப்படின்ட்டு. வழக்கமா நூல் வெளியீட்டு விழாவுக்கு புத்தகத்தை கொடுத்துதான் வந்து பேசுங்க அப்படின்வாங்க. கடைசி வரைக்கும் புத்தகத்தை கொடுக்கவே இல்லை, இப்ப வரும்போது மட்டும் கையில கொடுத்தாரு. ஆனா அதுல வந்தோன்னு ஒரு கவிதை பார்த்தேன். பாட்டுக்கு பாட்டெடுத்து பக்குவமாய் சீராட்டி ஏட்டுக்குள் சொல்லடிக்கு எழுதி வைத்த கவிதையெல்லாம் கூட்டுக்குள் நூலாக்கி கொத்து மலர் செண்டாக்கி நாட்டுக்குள் நலமுறைக்கும் நற்கவிஞர் வாழியவை அப்படின்ட்டு ஒரு அற்புதம். இதை விட உங்களுக்கு பாராட்டு வேற ஒண்ணுமே வேணாம், இதுதான் உச்சம். ஆக இந்த அற்புதமான ஒரு நூல் வெளியீட்டு பங்சார் அண்ணாமலை பற்றி எங்களுக்கெல்லாம் அவங்க மனோன்மணி சொன்னது போல, நாங்களாம் அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்குற காசை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஞாயிற்றுக்கிழமையில பத்திரிகை வாங்குவோம். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஏன் பத்திரிகை வாங்கணும்? அப்பெல்லாம் பத்திரிகை நல்ல செய்திகள் வந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப ஞாயிற்றுக்கிழமை வாங்கும்போது அதுல தான் கவிதைகள் வரும். அந்த காலகட்டத்தில் எங்களுக்கெல்லாம் மிகவும் பழக்கமான ஒரு பெயர் வந்து பங்சார் அண்ணாமலை. ஏன்னா இது ஒரு தனி மொழி. கவிதை என்பது வந்து ஒரு தனி மொழி. நம்ம ராஜேந்திரன் அவர்கள் பேசும்பொழுது கூட்டம் வரும், அதாவது இலக்கிய நூல் வெளியிட்டார்கள் நிறைய எழுத்தாளர் வந்திருக்கிறீங்க. நூல் வெளியீட்டு விழாவுக்கு கூட்டம் வரும், ஆனால் நூல் வெளியீட்டு விழா இலக்கிய விழாக்களாக மாற வேண்டும்.
சீராகி அறிவிப்பாளர் நீங்க கவனமா இருக்கணும். அறிவிப்பு பணி ரொம்ப கவனமான பணி. சபையை எடை போட தெரியணும். நம்ம அறிவிப்பாளர் வந்து இங்க நிற்கும் போது பார்க்கணும், அறுக்கிறதுக்கு 4 பேர் வந்துட்டாங்கன்னா அப்பதான் நம்ம சொல்லணும் சுருக்கமா பேசுங்கன்ட்டு. ஆனா இதுல வந்து பேசுறவங்க எல்லாரும் இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுத்துருக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து எழுதி வச்சுட்டு வந்து பேச, அவருடைய உள்ளத்தில் என்ன இருந்ததோ அதை பேசிய பேச்சாளர்கள். சில நூல் வெளியிட போனீங்கன்னா 5 பேர் எழுதி வந்திருப்பாங்க. பாதி பேசும்போது எல்லாம் தூங்கிடுவோம், அப்பயே கவலைப்பட மாட்டாங்க. நீ தூங்குனா தூங்க, நான் உன்னை விட மாட்டேன், அடுப்பங்கரைக்கு வந்த முயல கறி சமைக்காம விட மாட்டேன்ட்டு. ஆனா இன்றைக்கு பங்சார் அண்ணாமலையுடைய நிகழ்ச்சி வந்து பேசுகிறோம். உங்கள் மீது உண்மையிலே அன்பொழுக வந்தவர்கள், உங்கள் அன்புக்காக வந்தவர்கள். அதனால நிறைய கவிதைகள், ஏன்னா கவிதைகள் வந்து ஒரு தனி மொழிங்க, அது எல்லாராலையும் உணர முடியாது. அதை உணர ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கவிதையிலிருந்து வெளியே வர முடியாது. முதல்ல சொன்னீங்களே, அது அப்படி சொல்லல, அந்த கவிதை அப்படி சொல்லல. முன்பு திருடு நடக்காத பொழுதே குலைத்த நாய்கள் இப்பொழுது கண்முன்னே திருடு நடக்கும் பொழுது வாய் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். நாயும் அவர்களும் நண்பர்களாகி விட்டார்கள். ஏன்னா இந்த மொழி சொல்வதை போல வேற எந்த மொழியும் சொல்ல முடியாது. குழந்தைய தாராட்டுற அம்மா, புருஷன் ரொம்ப நாளா வெளியூர்ல இருக்காரு, லீவுல வந்திருக்காரு. லீவுல வந்து குழந்தைய தாராட்டுறா. என்ன சொல்லி, யாராரோ ஆறீரோ யார் அடிச்சா என் உயிரே. முன்னெல்லாம் பிள்ளைகளை தாளாட்டினாங்க. ஏன்னா அப்போ வந்து பெற்றோர்களுக்கு அம்மா அப்பாவுக்கு குழந்தைகளை பார்க்கறதுக்கு நேரம் இருந்துச்சு. ஆனா இப்ப 2 பேருமே வேலைக்கு போகணும். 9 மணியானால் உன் அம்மா சொந்தமில்லை, 9:30க்கு உன் அப்பா சொந்தமில்லை, ஆயாவும் தொலைக்காட்சி அசதியிலே தூங்கிவிட்டால் தூக்கத்தை தவிர துணைக்கு வர யாரும் இல்லை. 1 மணிக்கு ஒரு பாடல் ஒளிபரப்பும் வானொலி. முன்னெல்லாம் வந்து 1 மணி நேரம் பாட்டு போட்டு நடுவுல வந்து ஒரு விளம்பரம் போடுவாங்க. இப்ப விளம்பரம்லாம் போட்டு நடுவில் ஒரு பாட்டு வருது. 1 மணிக்கு ஒரு பாடல் ஒளிபரப்பு விளம்பரங்கள் மத்தியிலே விழி மூடி நீ உறங்கு. தாயன்பு காண்பதற்கும் தழுவி எடுப்பதற்கும் ஞாயிற்று இப்ப என்னதுக்கு அழுவுற, அவனுக்கு அம்மா பாசம் தானே, அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து கவலைப்படாது. தாயன்பு காண்பதற்கும் தழுவி எடுப்பதற்கும் ஞாயிற்றுக்கிழமை வரும் நல்லவளே நீ உறங்கு. அந்த மாதிரி குழந்தைய தாராட்ட எப்படி தாராட்ட, அந்த மொழி என்ன செய்து பாருங்க. குழந்தைய தாராட்ட ஆறாரோ ஆறாரோ யார் அடிச்சா என் உயிரே, அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ சென்றாலே. அதை பாருங்க, அதுல ஒரு சூசகம். அத்தைனா யாரு? புருஷனோட தங்கச்சி. அத்தை அடிச்சாலும் அரளிப்பூனா நீட்டி, அத்தை அடிச்சாலும் அரளிப்பூ சென்றாலே மாமன், மாமன் வந்து இவங்க தம்பி பொண்டாட்டது, மாமன் அடிச்சாலும் மல்லிகைப்பூ சென்றாலே சொல்லிட்டு அந்த கவிதையிலே புருஷனுக்கு மேட்டர் சொல்றா பாருங்க. இதை விட வேற எங்கேயும் கம்யூனிகேட் பண்ண முடியாது. தனியா அலுவலையே ஒரு தம்பி துணை வேணும்னா அவர் புரிஞ்சுக்கணும். வீட்டுல இருக்க லீவ்ல போயிட்டு வந்தவர். இதை இந்த மொழியை தவிர வேற யாராலும் செய்ய முடியாது. அற்புதம். அதாவது கவிதை என்பது ஒரு தனி மொழி. எல்லா விஷயங்களும் அதை சொல்லிடலாம். சின்ன 2 வரி சார், 2 வரியில கவிதை சொல்லிட்டு போயிடலாம். ஒருவனுக்கு ஒருத்தி, இதான் கவிதை. கீழே ஒருத்தர் எழுதுறான், இயலாமையா முயலாமையா.
ரெண்டு வரிகள் சொல்ல ஒரு கோயில் எழுதியிருக்கு கீழே கவிதை, சக்தியுள்ள சாமி. கீழே ஒருத்தன் அடுத்த வரி கவிதை முடியும், அது அப்புறம் எதுக்குடா போட்டு. ஆக இந்த மொழியில் வந்து சொல்ல முடியாத எதுவுமே கிடையாது. பால் இருக்கும், பழம் இருக்கும். என்ன படம் அது? பாவ மன்னிப்பா. இவருக்கு தான் தெரியும், பொண்ணுங்களுக்கு பாலும் பழமா பண்றீங்க, பாவ மன்னிப்பு. பாருங்க, அப்ப அப்படிலாம் இருந்துச்சு. ஏன்னா கவிதைகள் இப்ப நேசிக்க அப்பெல்லாம் அப்படி வந்துச்சு. பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது, பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம், பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது, நாலு வகை குணம் இருக்கும், ஆசை விடாது, நடக்க வரும் கால்களுக்கு வலி இருக்காதுன்னு சொல்லிட்டு கடைசியா முடிக்கலாம். பள்ளியறை பெண்மனதின் போர்க்களமாகும். ஒரு காலத்துல பள்ளியறை வந்து பெண்களுடைய போர்க்களமா இருந்தது. அதே இப்ப கவிதை மாறி வருது. ஓ சொல்றியா மாமா, ஓ சோ சொல்றியா, விளக்க அடைச்சா எல்லா விளக்கமாறும் ஒண்ணுதான். ஆக இந்த கவிதை சொல்லுவதை வந்து வேறு எந்த மொழியாலும் சொல்ல முடியும். நாங்களாம் பள்ளிக்கூடத்துல வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வாங்கின கவிதைகள் அண்ணாமலை, இன்னும் நீங்களும் அந்த அம்மா பேசும்போது சொன்னாங்க, வசுந்தாங்களா சந்திரா அவங்க பேசும்போது நல்ல ஒரு சொன்னாங்க. அதாவது மனைவிகளை வந்து எங்க சிரிக்கிறீங்க சொல்லி நீங்களே சிரிச்சா அப்படி இல்ல, அது ரொம்ப உண்மையான. மனைவியை நேசிக்கின்ற ஒவ்வொரு நான் மனைவியை நேசிக்கின்ற ஒவ்வொரு கணவருக்கும் சொல்லுகின்ற அறிவுரை, மனைவி இறப்பதற்கு முன்பதாக நீங்கள் இறந்து விடுங்கள். உண்மையிலே வந்து மனைவியை நேசிக்கின்ற ஒவ்வொரு கணவனும் அவங்க சொல்லுவாங்க, நம்ம பூவோடு பொட்டோடு இருக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் விட்டுட்டு போயிடாதீங்க, முதல்ல நம்ம போயிடணும். ஏன்னா கணவன் இல்லாத வீட்டில் அந்த மனைவியால் பல ஆண்டுகள் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஒரு மனைவியை மருமகளும் பார்த்துக்க முடியும், மகளும் பார்த்துக்க முடியும். ஆனால் ஒரு ஆணை மகளும் பார்க்க முடியாது, மருமகளும் பார்க்க முடியாது. மனைவி இல்லாத வாழ்க்கை வந்து கற்பனை கெட்டாத வாழ்க்கை. நீங்க நம்மளன்னா இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போயிட்டு, நான் எல்லா இடத்துலையும் சொல்ற ஒண்ணு தான், இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போயிட்டு விளக்கெல்லாம் அணைச்சிட்டு பண்ணாமலே, நான் என்னமோ சொல்ல வரேன், நீங்க என்னமோ நினைச்சு சிரிச்சாதீங்க. அணைச்சிட்டு மெல்லிய இசையில உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அந்த பாடலை கேட்டு பார்த்துட்டு நீங்கள் அழவில்லை என்றால் நீங்கள் ஒழுங்கான வாழ்க்கை வாழவில்லை என்றார்.